இங்க இவங்களோட ஒய்ஃப ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அவங்க பிரசவ வலியில உள்ள இருக்காங்க. இவருக்கு ஆம்பளை புள்ள தான் வேணும்னு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவருக்கு பிறந்தது பொம்பளை புள்ள. சரி, ரெண்டாவது குழந்தையாச்சும் ஆம்பளை புள்ள பிறக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அந்த குழந்தையும் பொம்பளை புள்ளையா பிறக்குது. அதுக்கப்புறம் மூணாவது தடவையும் ஆம்பளை புள்ள பிறக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்பையும் பொம்பளை புள்ள தான் பிறக்குது. கடைசியா ஒரு வாட்டி ஆம்பளை புள்ள தான் பிறக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு நம்ம அங்கிட்டு பாக்குறனாலதான் ஆம்பளை பிள்ளையே பிறக்க மாட்டேதோன்னு இவர் இங்கிட்டு திரும்பி வேற நின்னுக்கிறாரு. ஆனா அந்த நாலாவது குழந்தையும் பெண் குழந்தையா தான் பிறக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப கோவப்பட்டு வேலைக்கு போலான்னு துபாய்க்கு கிளம்புறாரு. நாலு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் ஆண் குழந்தை தான் வேணும்னு அவங்க ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்க. அந்த அஞ்சாவது குழந்தை பிறக்கும் போது அந்த பிரசவ வார்டுக்கு வெளியில அவங்க ஃபேமிலியில இருந்து யாரையுமே காணோம். எல்லாருமே அங்க நின்னா ராசி இல்லையோன்னு கீழே படிக்கட்டுலயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா அவர் எதிர்பார்த்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துருது. அவங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாரும் இந்த நியூஸை கேட்டு ரொம்ப சந்தோஷமா போய் பாக்குறாங்க. வெளிநாட்டுல இருக்கிற அந்த பையனுக்கும் கால் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க தொடர்ந்து அஞ்சு குழந்தை பெத்துக்கிட்டனால இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இறந்தும் போயிடுறாங்க. அந்த அஞ்சு குழந்தைங்களையுமே இவங்க அப்பா தான் கஷ்டப்பட்டு வளர்க்குறாரு.